Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் அற்புத சாட்சியாய் நிற்பீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தான் கர்த்தரின் சுதந்திரம், அவரது பிள்ளைகள். நம்மை காப்பாற்ற, பலப்படுத்த, வழிநடத்த அவர் பொறுப்புள்ள தகப்பனாயிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு பதினான்கில் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்று இருக்கிறது. ஆனால் சில சமயங்களில் நம்மை கைவிட்டது போல இருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்மை மறந்தது போல நாம் எண்ணுகிற நேரங்கள் உண்டு. சத்துரு உன்னை தொடுவதில்லை, ஜீவிய காலமெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்க, எதிரிகள் காரணமில்லாமல் நம்மை எதிர்ப்பது நம்மை குழப்பத்துக்குள்ளாக்குகிறது. ஆம், சில பல சமயங்களில் எல்லா விசுவாசிகள் பரிசுத்தவான்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட குறுக்கீடுகள் வந்து நமது ஆத்துமா சோர்ந்து போகிறது, இளைத்து போகிறது. பலன் இருந்தும் பலனற்றவர்களைப் போல நிற்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் யாக்கோபின் ஒரே மகள் அவமானப்படுத்தப்பட்டாள். இதற்கு தன் மகன்கள் சிமியோன், லேவி இரண்டு பேரும் அந்த ஊர் ஆண் மக்களை யாவரையும் விருத்த சேதனம் செய்ய வைத்து ஏமாற்றி அவர்களுக்கு நோவு கண்டிருக்கும் போது வெட்டி போட்டார்கள், பழி வாங்கினார்கள், தவறு செய்யாதவர்களையும் வேதனைப்படுத்தினார்கள். இப்படி யாக்கோபுக்கு தம் மக்களால் ஒரு இளைப்பு. ஆதியாகமம் முப்பத்தி அஞ்சில் ராகேப் வழியிலேயே ஹல்லேலூயா வழியிலேயே இறந்து போனாள். இது யாக்கோபுக்கு விசனம், இளைப்பு. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு யோசேப்பு காணாமற் போனான், இறந்து விட்டான் என்று யாக்கோபுக்கு நிரூபணம் பண்ணி காட்டப்பட்டது. மொத்தமாக சோர்ந்து விட்டான். நான் துக்கத்துடனே தான் போக வேண்டுமா, என் முடிவு இப்படித்தானா என்று மிகவும் சோர்ந்து விட்டான். உன் மக்கள் தவறு செய்தார்கள், அதற்கு என்ன செய்வது என்று தேவன் விடவில்லை. தான் கொடுத்த வாக்குகளை எல்லாம் யாக்கோபுக்காக ஈசாக்கியும் ஆபிரகாமையும் நினைவு கூர்ந்தார். இந்த சுதந்திரத்தை திடப்படுத்தினார். எப்படி? ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனம் முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி ஆறு வரை வாசியுங்கள். எகிப்தில் சிறையில் இருந்த யோசேப்பின் வாழ்வில் ஒரு பெரிய திருப்புமுனையை கொடுத்து அவனை திடப்படுத்தி மகா உயர்வை கொடுத்து எகிப்திற்கே அதிபதியாக்கினார் ஒரே நாளில். ஆம், சங்கீதம் அறுபத்தெட்டு ஒன்பதில் சொல்லப்பட்டபடி தேவன் யோசேப்பின் வாழ்வில் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு வசனங்களை வாசியுங்கள். இப்போது யாக்கோபின் காட்டில் மழை எப்படி? யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்று அவன் மக்களே அவனுக்கு அறிவித்தார்கள். இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, யாக்கோபின் ஆவி உயிர்த்தது, இறந்து விட்டான் என்று முடிவெடுத்து அந்த துக்கத்திலேயே இருந்த அந்த சுதந்திரம் இப்போது உயிர்ப்பிக்கப்பட்டது, திடப்படுத்தப்பட்டது. ஹல்லேலூயா.
இளைத்து போனதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கர்த்தர் அதையே சுட்டி காட்டாமல் நம்முடைய விசுவாசத்தையும் ஆற்றலையும் எல்லாமே முடிந்துவிட்டது என்றாலும் இல்லை, என் தேவன் உயிரோடு இருக்கிறார், அவர் வேடிக்கை பார்க்க மாட்டார், குற்றப்படுத்தி கொண்டே இருக்க மாட்டார், ஏதாவது செய்வார், நிச்சயம் செய்வார் என்று மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டு விசுவாசம் நூல் போல ஆகிவிட்டாலும் அதை பிடித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் தம் சுதந்திரமாகிய மக்களுக்கு விடியலை கொடுக்க இறங்கிவிட்டார். ஹல்லேலூயா. அந்த கவலை, அழுத்தம், வேதனை, அவமானம் சுவடே இல்லாமல் மாற்றி போடுவார். நம்புங்கள். உங்களை சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்க வைப்பார். நம்புங்கள், நடக்கும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தவன் தான் தாவீது. எப்பக்கமும் நெருக்கம், நிற்க நிலையில்லை, தங்க இடமில்லை, காடு காடாக ஓடிக்கொண்டிருக்கிறான். இரவில் கெபியில் தங்கினான். இந்த சுதந்திரம் இளைத்து போனது, விசனம் அடைந்தது, சோர்ந்து போனது. ஆனால் அவன் சொல்வதை பாருங்கள், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்றும் தனது ஆத்துமாவோடே பேசுகிறான். ஆத்துமாவோடே சொல்கிறான், கர்த்தருக்கு காத்திரு, அவன் ஒரு இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்த கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு பதினாலு. இந்த தாவீது என்ற தனது சுதந்திரத்தை எப்படி திடப்படுத்தினார்? அவனுக்கு பெய்த சம்பூர்ண மழை. இவற்றை ரெண்டு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து வாசித்து பாருங்கள். உங்களை ஒரு இடத்தில் இருக்க விடாமல் துரத்துகிறார்களா? இந்த கம்பெனியில் வேலை போய்விட்டதா? இந்த இடத்தில் வீடு கட்டக்கூடாது என்று தடுக்கிறார்களா? பொறுத்து கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதீர்கள். இதைவிட சிறந்ததை கொடுக்கவே இவைகள் எல்லாம் நடந்தது என்பதை உண்மை. பின்னாலே தெரிந்து கொள்வீர்கள். அற்புதமாய் உங்களை திடப்படுத்தி உயர்த்துவார். இந்த இளைப்பு நல்லது என்று சொல்லும் காலம் வரும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சு தயவு செய்து வாசியுங்கள். விஜிபி சாம்பவான்கள் உங்களுக்கு தெரியும். வள்ளியூரில் ஒரு சின்ன பெட்டிக்கடை வைத்து நடத்தி கொண்டிருந்த சமயத்தில் அவர்கள் சொந்தமே ஒவ்வொரு முறை இது எங்களுக்குரியது என்று பிடுங்கிக் கொண்டார்களாம். வேறு வேறு இடத்தில் வைத்தாலும் இதே கதிதான். சுதந்திரம் இளைத்து போனது. ஒரு நாள் இரவில் ஒரு சாக்கு மூட்டையில் சாமான்களை நிரப்பி மெட்ராஸுக்கு வந்தார்கள். இன்று இவர்களின் உயர்வை பாருங்கள். இப்பொழுது சொல்கிறார்கள், எங்களது துரத்தினது நல்லதே, பிடுங்கிக் கொண்டது நல்லதே. ஆம், நீங்கள் உபத்திரவப்பட்டது, இளைத்து போனது, தள்ளாடுது எல்லாம் ஒன்று வீணாக போகாது. ரோமர் எட்டு இருபத்தெட்டின் படி சகலத்தையும் சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாகவே முடித்து தருவார். ஆம், தாழ்ந்தவனை உயர்த்துகிற தேவன் நம் தேவன். இந்த செய்தி உங்களை உயிர்ப்பிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபிக்கலாம். உயிர்ப்பிக்கிறவர், திடப்படுத்துகிறவர், செழிப்பாக்குறவர் நீர் எங்களுடனே இருப்பதால் ஸ்தோத்திரம். ஏற்ற வேளையில் எல்லாம் செய்து முடித்து பார் என் சுதந்திரத்தை என்று சுற்றி இருப்பவர்களுக்கு நீர் காட்டுவீர். விசுவாசிக்கிற எங்களுக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.